Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான டியூப்ளெக்ஸ் ஹவுஸு உள்படி வச்சு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய பியூர் தேக்கதவு வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான சுற்றியும் காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ வந்து இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேலம் புது ரோட்லேருந்து முத்தநாயம்பட்டி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. கீழே 2 பெட்ரூமு, ஹால், கிச்சன், ரெண்டும் அட்டாச் டாய்லெட் ரூமு. ஸோ அது இல்லாமல் வந்து கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. வெறும் 80 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 1 கோடி ரூபா ஒர்த்துள்ள வீடு வெறும் 80 லட்ச ரூபா. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ வந்து ரேட் குறைச்சிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, மாடுலர் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இமிடியட்டாக கால் பண்ணுங்கள். உடனே நம்ம சைட்டு விசிட்டுக்கு நம்ம ஸ்டாஃப் வந்து கூட்டி போய் அழைச்சி போய் காட்டுவார். ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். இதோடைய லேண்ட் சைஸ் சொல்லிடுறேன். 1220, 1260 அடி லேண்டு. ஸோ பில்டிங் 2200 அடி பில்டிங் கீழே மேலே சேர்த்து பூஜை ரூம் உங்களுக்கு இன்க்ளூடாக கொடுக்குறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. கீழே 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு, மேலே 2 பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு. ஸோ அதெல்லாம் மேலே பால்கனி கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து இந்த பில்டிங்கை பை பண்ணிக்கோங்க. ஒரு 4 BHK கொண்ட அற்புதமான பில்டிங்கு. இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் 80 லட்ச ரூபாய்க்கு புது ரோட்லேருந்து நம்ம ஜங்ஷன் பேக் சைடு புது ரோட்லேருந்து முத்தநாயம்பட்டி போகிறதுல 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். லேண்டு நம்மகிட்ட வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. ஒரு 3 லட்சம், 4 லட்சம், ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட லேண்டு 2.5 லட்ச ரூபா வந்து ஸ்டார்டிங்கு. ஸோ வந்து அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் எங்கே வேணாலும் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி அவைலபிலிட்டி இருக்குது. வீடு வேணாலும் சரி, வீட்டு மனைகள் வேணாலும் சரி, தோட்டம் வேணாலும் சரி, எனி ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. விசிட் வாங்க. நெத்திமேடு ஆஞ்சநேயர் கோவில்கிட்ட நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இமீடியட்டாக நம்ம ஆஃபீஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம ஆஃபீஸில் இருப்போம். நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கூட நம்ம வீடு லோவஸ்ட் காஸ்ட்டில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எனி ப்ராப்பர்ட்டி தேவைப்படுதுன்னா இமீடியட்டாக வாங்க. Thank you.